ஹலோ எவ்ரிஒன், இந்த வீடியோவில் என்னென்ன ப்ரஷஸ் நம்ம ஃபேப்ரிக் பெயிண்டிங்க்கு யூஸ் பண்ணலான்னு பார்ப்போம். இப்போ இந்த என் கையில் இருக்கிறது எல்லாமே ரவுண்ட் ப்ரஷஸ். இந்த ரவுண்ட் ப்ரஷஸ்ன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, அந்த பிரிசில்ஸ், அந்த ப்ரஷ்ஷோட அந்த ஹேர் வந்து ரவுண்டடாக, அந்த டிப்பில் வந்து ரவுண்டடாக இருக்கும். இதிலே நிறைய சைஸஸ் வருது. இப்போ கையில் இருக்கிறது வந்து நம்பர் 12. நெக்ஸ்ட்டு இது வந்து நம்பர் 9. இந்த இதெல்லாம் சின்ன சைஸ் ரவுண்ட் ப்ரஷஸ். நம்ம யூஸ்வலாக ஒரு பூ அந்த மாதிரி வரைகிறதுக்கு நம்பர் 2, 4, 6, 8 இந்த மாதிரி வச்சுக்கிட்டா போதும். இது வந்து ஃபைன் லைனர் ப்ரஷ்ன்னு சொல்லுவாங்க, ரொம்ப தின்னாக இருக்கும். அது நம்பர் 0, 00 இல்லாட்டி 000ன்ற சைஸில் வரும். இது வந்து Flat brush. இந்த கார்னர்ஸ் வந்து ஃப்ளாட்டாக இருக்கும். இது நம்ம எப்போ யூஸ் பண்ணுறோன்னா, ஒரு பெரிய ஃப்ளாரை வரைகிறோம், அந்த பெரிய ஏரியாவை கவர் பண்ணுறோன்னா இது யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி ஒன் ஸ்ட்ரோக் பெயிண்டிங்க்கு லீவ்ஸு, பெட்டல்ஸ் எல்லாம் வரைகிறதுக்கு இது யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு கம்மிங் டு பெயிண்ட்ஸ், நான் யூஸ் பண்ணுறது வந்து ஃபெவிக்ரில் கலர்ஸ். இது ப்ளூ லிட்டில் வரும், ஒயிட் லிட்டில் வரும். ஒயிட் லிட்டில் வர்றது வந்து அக்ரிலிக் கலர்ஸ். இந்த பாட்டிலோட இந்த இடத்துல பெயிண்டோட நேமும் அதோட நம்பரும் கொடுத்துருக்கோம், அதை கேட்டு வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ப்ளூ லிட்டில் இருக்கிறது வந்து ஃபேப்ரிக் கலர்ஸ். இந்த ஃபேப்ரிக் கலர்ஸ்க்கும் அக்ரிலிக் கலர்ஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், இந்த ஃபேப்ரிக் கலர்ஸ் வந்து கொஞ்சம் பெயிண்ட் வந்து சாஃப்டாக இருக்கும், அக்ரிலிக் கலர்ஸ் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். வேறு ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை. நம்ம ரெண்டுக்குமே மீடியம் யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணாமையும் பண்ணலாம். நான் வந்து மீடியம் யூஸ் பண்ண மாட்டேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பழகிட்டோம்னா மீடியம் எதுவுமே தேவைப்படாது. ரெண்டுக்குமே வாட்டரே யூஸ் பண்ணிக்கலாம், அதுவே போதும். ஃபஸ்ட்டு இந்த ரவுண்ட் ப்ரஷ்ஷை வச்சு எப்படி பெயிண்ட் பண்ணலான்னு தெரியறதுக்கு முன்னாடி இந்த ப்ரஷ்ஷோட முக்கால் வரைக்கும் தான் நீங்கள் பெயிண்டில் டிப் பண்ணணும். இப்போது கையை வந்து நல்லா இந்த துணியில் ரெஸ்ட் பண்ணி வச்சுட்டு ப்ரெஷ்ஷை வந்து வேர்ட்டிக்கலாக பிடிச்சிட்டு அந்த டிப் ஆஃப் the ப்ரெஷ்ஷை வச்சு ஸ்ட்ரைட்டாக லைனு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அப்படியே இழுத்து விடணும். ரொம்ப ஸ்லோவாக இழுத்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்ட்ரெச்சில் வந்து அந்த லைன் ஒழுங்காக வராது. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இழுக்கணும். அதே ப்ரெஷ்ஷையே கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணி, கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணி நீங்கள் பெயிண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக தின்னாக திக்காக தின்னாக வரும். நம்ம ப்ரெஷர் எவ்வளோ கொடுக்குறோமோ அந்த ப்ரெஷ்ஷில் அதுபடி தான் லைன்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும்.
நெக்ஸ்ட்டு அதே ப்ரெஷ்ஷில் கொஞ்சம் வளைஞ்சி வளைஞ்சி கர்வ்டாக போட்டு பழகணும். இது வந்து ஸ்டெம்ஸு, லீவ்ஸு அதெல்லாம் போடுறதுக்கு யூஸ் ஆகும். ஏன் ப்ரெஷ்ஷை வந்து ஒரு 3/4 ஆஃப் the ப்ரெஷ்ஷை மட்டும் பெயிண்டில் டிப் பண்ணணுன்னு சொல்கிறேன்னா, இது ஃபுல்லாக நீங்கள் வந்து அந்த பிரிசில்ஸை ஃபுல்லாக டிப் பண்ணிட்டீங்கன்னா பெயிண்ட் வந்து அந்த ப்ரெஷ்ஷிலோட எண்டு வரைக்கும் போயிடுச்சுன்னா ஒழுங்காக வாஷ் பண்ணாமல் வச்சுட்டிங்கன்னா ப்ரெஷ் வந்து ஸ்பாயில் ஆயிரும். இன்கேஸ் அப்படி நீங்கள் ஃபுல்லாக டிப் பண்ணாலுமே பெயிண்ட் பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஷ்ஷை வந்து கீழே வரைக்கும் கழுவிடணும்.
நீங்கள் ப்ரெஷ்ஷை எவ்வளோவுக்கு எவ்வளவு வேர்ட்டிக்கலாக வச்சு பெயிண்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோவுக்கு அவ்வளவு தின்னாக லைன்ஸ் ஃபார்ம் ஆகும். ப்ரெஷ்ஷை வந்து நீங்கள் ஸ்லாண்டிங்காக இப்படி வச்சு கோணலாக வச்சு பெயிண்ட் பண்ணிங்கன்னா தின்னான லைன்ஸ் கிடைக்காது. அது இதே ரவுண்ட் ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம ஒன் ஸ்ட்ரோக்கில் சின்ன சின்னதாக பெட்டல்ஸ் வச்சு ஃப்ளவர்ஸ் போடலாம். இதே இது பெரிய ரவுண்ட் ப்ரஷ் நம்பர் 8, 10 அந்த மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணோம்னா ஒன் ஸ்ட்ரோக்லேயே பெரிய பெரிய ஃப்ளவர்ஸ் போட்டு ஒரு கம்ப்ளீட் பேட்டர்னே ஃபார்ம் பண்ணிடலாம். இதெல்லாம் இன்னொரு வீடியோவில் நான் எப்படி போடணும்னு சொல்லித்தரேன். இதே மாதிரி நீங்கள் ஒரு ரவுண்ட் ப்ரஷ் எடுத்துகிட்டு இதே மாதிரி லைன்ஸ், கர்வ்டு லைன்ஸ், ஸ்பைரல்ஸ் அந்த மாதிரி வேறு வேறு ஷேப்ஸ் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து பெயிண்ட் பண்ணுறப்ப ப்ரெஷ்ஷு கையில் பிடிக்கிறப்ப உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக தெரியாது. இதை போட்டு பார்த்துட்டு நீங்கள் அடுத்து நீங்கள் ஏதாவது அவுட்லைன் பண்ணி ஃப்ளவரோ ஏதோ வரைகிறீங்கன்னா அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த ஃப்ளவரை எப்படி பெயிண்ட் பண்ணலான்னு பார்ப்போம். இது வந்து ரவுண்ட் ப்ரஷ் வச்சு தான் பெயிண்ட் பண்ண போகிறோம். ஜஸ்ட் பெட்டல்ஸை வந்து ஏதாவது ஒரு கலர் எடுத்துகிட்டு மேலேருந்து கீழே அப்படியே ஃபில் பண்ணிக்கிட்டே வாங்க. ஒரே டைரெக்ஷனில் ஃபில் பண்ணணும். எந்த டைரெக்ஷனில் நம்ம ஃபில் பண்ணுறோமோ அப்படியே பண்ணணும். வேறு வேறு டைரெக்ஷனில் கொடுக்கக்கூடாது இந்த மாதிரிலாம். இதே மாதிரி நீங்கள் ஒரு ஒரு பெட்டலாக ஜஸ்ட் பெயிண்ட்டை வந்து அப்படியே டைரெக்டாக எடுத்து ஃபில் பண்ணிக்கிட்டே வாங்க. இது வந்து ஒரு புது பாட்டிலேருந்து நான் எடுத்திருக்கனால அப்படியே டைரெக்டாக நான் பெயிண்ட் எடுத்து பெயிண்ட் பண்ணுறேன். இன்கேஸ் இது வந்து ஏற்கனவே ஒரு யூஸ்டு பாட்டில்னால் கொஞ்சம் பெயிண்ட் வந்து மேலே மட்டும், மேல் லேயர் மட்டும் கொஞ்சம் திக்கன் ஆகும். அப்படி உங்களுக்கு அது கஷ்டமாக இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு பேலட்டில் எடுத்து வச்சு யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி தெரிஞ்சால் ஒரு ட்ராப் மட்டும் வாட்டரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஈவனாக கலந்துட்டு அதுக்கு பிறகு பெயிண்ட் பண்ணணும். அப்போ தான் பெயிண்ட் வந்து ரொம்ப டைல்யூட்டாக இல்லாமல் கரெக்டான திக்னஸில் இருக்கும். இப்போது இந்த ப்ரஷ் வந்து ஃபைன் லைனர் ப்ரஷ். இது வந்து 00000 எடுத்திருக்கேன். இதில் வந்து தின்னாக அவுட்லைன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஃபைன் டிப்பு இருக்க ப்ரஷ் எடுத்துக்கணும். எந்த சின்ன ப்ரஷ்னாலும் எடுத்துக்கலாம். அந்த டிப்பு வந்து நல்லா தின்னாக இருக்கணும். அவுட்லைன் பண்ணுறதுக்கு இந்த ப்ரஷ்ஷை வச்சு நம்ம அவுட்லைன் பண்ணிடலாம். பிகினர்ஸ் வந்து எப்பயுமே கொஞ்சமாக பெயிண்ட் வந்து ஒரு பிளேட்லேயோ ஒரு பேலட்லேயோ எடுத்து வச்சு நீங்கள் பெயிண்ட் பண்ணி பழகுங்க. நீங்கள் டைரெக்டாக பாட்டிலேருந்து எடுத்து எடுத்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டே பண்ணிங்கன்னா மேலே இருக்க பெயிண்ட் வந்து சீக்கிரமாக ட்ரை ஆயிடும். ஃபைன் லைனர் ப்ரஷ் வச்சு பெயிண்ட் பண்ணுறப்ப பேலட்டில் இருக்க பெயிண்ட்டை வந்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் பெயிண்ட் பண்ணுங்கள். நீங்கள் டைரெக்டாக அப்படியே ப்ரெஷ்ஷில் பெயிண்ட் அப்படியே எடுத்துகிட்டு பண்ணிங்கன்னா பெயிண்ட் வந்து திக்காக இருக்கும், அதனால் நல்லா வராது. அதனால் பெயிண்ட்டை நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பெயிண்ட் பண்ணால் தான் ஒரு ஃப்ளோவாக நல்ல ஷார்ப் லைன்ஸாக நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கிராஸஸ் இதெல்லாம் வந்து இந்த ஃபைன் லைனர் இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு நம்ம போட்டுக்கிடலாம்.
பெரிய சைஸ் ரவுண்ட் ப்ரஷஸை வச்சும் தின்னான லைன்ஸ் வரைய முடியும். அந்த கான்செப்ட் என்னென்னா, எனி ப்ரஷ் வந்து நம்ம வேர்ட்டிக்கலாகவோ இல்லாட்டி பர்பெண்டிகுலராகவோ வச்சு பண்ணுறப்ப நமக்கு அந்த டிப்பில் வந்து பெயிண்ட் வந்து பாயிண்டடாக இருக்கிறனால நமக்கு தின் லைன்ஸ் வரும். ஒரு ப்ரெஷ்ஷு எடுத்துகிட்டு வேறு வேறு மாதிரி ஸ்ட்ரோக்ஸ் போட்டு அதில் பார்க்கலாம். லைன்ஸ் போடலாம், கர்வ்டு லைன்ஸ் போடலாம், ஸ்பைரல்ஸ் போடலாம். ஒரு பெட்டல் மாதிரி ஒன் ஸ்ட்ரோக்கில் அது எப்படி போட்டால் எப்படி பிஹேவ் பண்ணுதுன்னு பார்க்கலாம். அதனால் வேறு வேறு சைஸ் ப்ரஷ்ஷு வந்து நீங்கள் போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா என்னென்ன திக்னஸில் ஒவ்வொரு சைஸும் வருதுன்னு நமக்கு தெரிஞ்சுக்கிடும்.